அப்ப எதுவும் நடக்காதுன்னு சொல்ல வர, அதானே ஐஷு? பூஜா சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் எல்லாத்தையும் பேசி பார்த்துட்டேன், அவங்க ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. அதுலயும் அர்ஜுனோட அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க. இந்த கல்யாணம் மட்டும் நின்னுதுன்னா கண்டிப்பா என்னோட கல்யாணமும் சேர்த்து நிற்கும். அப்ப உன் லைஃப் பார்த்துக்கணும்னு நினைக்கிற, எனக்கு ஆசைப்பட்ட லைஃப் கிடைக்கணும்னு நீ யோசிக்க மாட்டல ஐஷு? ஐயோ பூஜா, நான் அப்படி சொல்ல வரலடி. நாங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுறோம். என்ன ஐஷு ட்ரை பண்ண முடியும்? இப்போ நிரஞ்சன் ஊருக்கு போயிருக்காரு. அவர் திரும்பி வந்ததும் கல்யாண பேச்சை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், கல்யாணம், அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேச போறீங்க, என்ன ட்ரை பண்ண போறீங்க? ஐயோ பூஜா, அதுக்கு நாங்கள் ஒரு பிளான் வச்சிருக்கோம். முதல்ல நிரஞ்சனுக்கு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நிரஞ்சனுக்கும் நிலாக்கும் ரெண்டு மூணு வயசு தானே கம்மியாக இருக்கும். வீட்டில் ஒரு பொம்பளை பொண்ணை வச்சுட்டு அந்த மாதிரி கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதனால நிலாக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிலாக்கு கல்யாணம் பண்ணா நிரஞ்சன் எப்படி எனக்கு கிடைப்பாரு? ஐயோ உனக்கு புரியலையா? நிலாவை உங்க அண்ணன் தான் கல்யாணம் பண்ண போறான். என்ன சொல்ற? நிலாவை எங்க அண்ணன் கல்யாணம் பண்ண போறானா? ஆமா பூஜா, அருண் நிலாவை தான் லவ் பண்றான். அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ட்டு எங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான். அவந்திகா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ தான் ஓட்டவாய், எல்லார்கிட்டையும் உளறிட்டு இருப்ப. ஐயய்ய ஐஷு அக்கா, நான்லாம் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ம், யாருக்குன்னா தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட தான் வந்து கேட்பேன். ப்ராமிஸ்க்கா, நான் யார்கிட்டயும் எதுவுமே சொல்ல மாட்டேன். ம், நம்புறேன். சரி, எங்க அண்ணா நிலாவை கல்யாணம் பண்றதுக்கும் நான் நிரஞ்சனை கல்யாணம் பண்றதுக்கும் என்ன சம்மந்தம்? பூஜா, லூசு மாதிரி யோசிக்காத. நிலாவை கல்யாணம் பண்ணிட்டா நிலாவோட ஹஸ்பண்ட் சொல்றதை தான் நிலா கேட்கணும். நிலா சொன்னா அவங்க குடும்பமே கேட்பாங்க. நீ அப்படி சொல்ல வரியா? ஆனா நிலா எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிப்பாளா? ஏன் அப்படி கேட்குற? நான் ஏன் அப்படி கேட்குறேன்னா, அவ பேர்ல நிறைய சொத்து இருக்கு. அவ ஒரு டாக்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக அவ பேர்ல ஹாஸ்பிட்டல் வேற வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் இன்னும் அவளுக்கு திமிரு அதிகமாயிடுமே. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு போய் அவளை கல்யாணம் பண்ணி தருவாங்களா? அவளுக்கு ஈக்குவலாக சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வச்சிருக்க ஒரு டாக்டரை தானே தேடுவாங்க. ஓ, நீ அப்படி சொல்ல வரியா? சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? ஓகே அவந்திகா, நேராக நிலா ரூமுக்கு போ. நிலா ரூமில் தான் அந்த பத்திரம்லாம் இருக்குன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நிலா ரூமில் என்ன பத்திரம்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துட்டு வா. பத்திரம்னா என்னதுக்கா? ஏய், அங்கே போய் எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துட்டு வா. என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துட்டு வா. அவ பேரில் அப்படி என்னென்ன சொத்து தான் இருக்குன்னு பார்க்கலாமே.
எப்படியாச்சும் நிலாவை ஏமாத்தி உங்கள் அண்ணன் பேரில் அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட வேண்டியதான். இதெல்லாம் ஜென்மத்துக்கும் நடக்காத விஷயம். நிலா ஒன்றும் அவ்வளோ பெரிய லூஸ் இல்லை. சரி, அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். அவந்திகா, நீ போய் எடுத்துகிட்டு வா. நான் நிலா ரூமுக்கு போனேன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் தான் வரும். அதுவும் அர்ஜுன் பார்த்தான் அவ்வளோதான். சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆனால் நிலா பார்த்துட்டானா? நிலா வீட்டில் இல்லை, நிரஞ்சன் கூட வெளியில் போயிருக்கா. அவள் எப்போ வருவான்னு தெரியல. அநேகமாக இப்போல்லாம் வரமாட்டான்னு நினைக்கிறேன். லேட் ஆகும். நீ போய் எடுத்துகிட்டு வந்துரு. சரிக்கா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீ என்ன பண்ண போற? வெயிட் பண்ணு பூஜா, அவசரப்படாத. அவ பேர்ல என்ன சொத்துலாம் இருக்குன்னு பார்க்க வேணாம். அதெல்லாம் பார்த்து தானே எங்கள் அத்தை மயங்கி போய் அர்ஜுனுக்கு நிலாவை பொண்ணு கேட்கலான்ற முடிவில் இருக்காங்களாம். ஓ, இது வேறயா? ம் ஆமாம். அப்போ என்னோட லைஃப்பை காப்பாற்றிக்கணும்ல. நம்ம முதல்ல சொத்து பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் நிலாவை எப்படி வச்சு எங்கே வச்சு லாக் பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏதோ நிலாக்கும் எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகி நிரஞ்சன் எனக்கு கிடைச்சா அதுவே போதும். சரி சரி, வெயிட் பண்ணு, அவந்திகா எடுத்துகிட்டு வரட்டும். ம் இவ ரூம் மட்டும் நல்லா பெருசாக வசதியாக இருக்குது. நம்மளுக்கு மட்டும் சின்ன சின்ன ரூமு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஏசிலாம் சரியாக கூட ஒர்க் பண்ணல. சரி, முதல்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே எதுவும் கபோர்டு இருந்த மாதிரி இல்லை. இங்கே பால்கனி தான் இருக்கு. எங்கே இருக்கும்? ஒரு வேளை அங்கே இருக்க கபோர்டில் இருக்குமோ? அவந்திகா! நிலாவா? இவ ஊருக்கு போயிருக்கான்ல சொன்னாங்க. என்ன திடீர்னு வந்து நிக்கிறா? அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா. நிலா? நிலாவா? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? சின்ன பொண்ணு நீ, என்ன மரியாதை இல்லாம பேர் சொல்லி கூப்பிடுற? சாரி நிலா அக்கா, நீங்க ஊருக்கு போலியா? ஊருக்கு போனதா சொன்னாங்க. நான் ஊருக்கெல்லாம் போல, இங்கே தான் இருக்கேன். ஆமா, நீ என் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? அது அது வந்து உனக்கு கொஞ்சம் கூட மேனஸ் தெரியாதா? ஒருத்தரோட ரூம்ல இப்படி கேட்காம கொள்ளாம நீ பாட்டுக்கு வந்து ஏதோ தேடிட்டு இருக்க. ஆமா, என்ன தேடிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, டாக்குமெண்ட்ஸ். என்னது டாக்குமெண்ட்ஸா? என்ன டாக்குமெண்ட்ஸ்? அது இல்லை, நான் உங்கள் ரூம் எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு. நீ திக்கி திக்கி பேசுறதுல எனக்கு நல்லா புரியுது. நீ ஏதோ திருட்டு வேலை பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன்னு. என்ன பண்ண வந்த? மரியாதையா சொல்லு. அக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. நான் உங்கள் ரூமை சுற்றி பார்க்கலாம் தான் வந்தேன். நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்னது ரூமை சுற்றி பார்க்க வந்தியா? இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் இருக்க, நீ இந்த பக்கம் கூட வரமாட்டியே. அது வந்து உங்க ரூம் நல்லா அழகா இருக்கும்னு பூஜாக்கா சொன்னாங்க, அதனால தான் பார்க்கலான்னு வந்தேன். பார்த்துட்டல, கிளம்பு. ஆ சரிக்கா. நல்ல வேலை தப்பிச்சோம். என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இவ்வளோ நேரமா அவ தேடிட்டு இருக்கா? ஏய் அவந்திகா, என்ன கையை வீசிட்டு வர? பூஜாக்கா, ஐஷு அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் நான் என்ன பாவம் பண்ணிட்டேன்? நல்ல வேலை மாட்டி இருப்பேன். என்னடி சொல்ற? டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வர சொன்னேனே, எடுத்துட்டு வரல? அதுக்குள்ளே நான் மாட்டிக்கிறேன் தெரியுமா? மாட்டிக்கிட்டியா? ஆமா, நீ முதல்ல அவ ரூமுக்கு போனியா இல்லையா? போனேங்க்கா. அங்க ஒரு கபோர்டு இருந்தது, அதை திறக்கலான்னு போனப்ப நிலா அக்கா பார்த்துட்டாங்க. என்னது, நிலா பார்த்துட்டாளா? ஏ லூசு, நீ என்ன உளறிட்டு இருக்க? வேற யாராவது பார்த்துட்டு நிலான்றியா? இல்லக்கா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். நிலாக்கா தான் வந்து என் ரூம்ல என்ன பண்ற நீன்னு கேட்டாங்க. ஏய் என்ன சொல்ற நீ? நிலா இருந்தாளா? ஆமாக்கா, நல்ல வேளை நான் மாட்டியிருப்பேன் தெரியுமா? அவங்க கேட்டாங்க எதுக்கு என் ரூம்குள்ள வந்தேன்னு, என்ன தேடிட்டு இருக்கேன்னு கூட கேட்டாங்க. ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். ஏங்கா என் மேல கோபம் இருந்தா நாலு திட்டு கூட திட்டிடுங்க, இப்படிலாம் மாட்டி விடாதீங்க சொல்லிட்டேன். ஏய் லூசு, நிலா அவங்க அண்ணன் கூட கார்ல ஏறி கிளம்புனதை நானே என் கண்ணால பார்த்தேன். அக்கா நீங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு இப்ப கூட அவங்கள காட்டுறேன். நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏன் நம்ப மாட்டீங்க? அவந்திகா, நீ உண்மையதான் சொல்றியா? ஐயோ, எனக்குன்னா நிலாவை தெரியாதா? முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையான்னு. எதுக்கு இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? நீங்க வாங்க என் கூட, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் உண்மையே தெரியும். மூணு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கேன் உங்களை தான். நாங்கள் இங்கே தான் ஆண்டி இருக்கோம். என்ன விஷயம்? எல்லாரும் சாப்பிட்டாச்சு, இன்னும் உங்கள் மூணு பேரை தான் காணும்னு தேடிட்டு வந்தேன். வாங்க வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடலாம். சரிங்க ஆண்டி. நிலா சாப்பிட்டாளா? என்ன நிலா மேலே ரொம்ப அக்கறையாக கேட்குற மாதிரி இருக்கே? ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா தான் கேட்டேன். நிலா எங்கே இங்கே இருக்கா? அவ தான் காலையிலே சென்னைக்கு போயிட்டாளே. என்னம்மா, வாங்க சாப்பிட போகலாம். நீங்கள் போங்க ஆண்டி, நாங்கள் வரோம்.
கேட்டுதான் ஆகணுமா?
அண்ணா, உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்கள் தான் கேட்கணும்.
சரி போலாம். பாட்டி
அடடே, என்ன அதிசயம், ரெண்டு பேரும் என்ன பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க?
சும்மா தான் பாட்டி வந்தோம். இதோ தேன்மொழி இருக்கால, அவ உங்களை பார்க்கணும்னு சொன்னாலாம். அதான் நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடிட்டு இருந்தா, நான் தான் ரூம்ல இருக்கீங்கன்னு கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா?
தேன்மொழி, என்னம்மா சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டேன் பாட்டி. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா? நேற்று தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? அம்மா நைட்டு வந்து வீட்டில் புலம்பிட்டே இருந்தாங்க. அதான் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் பாட்டி. எனக்கு என்ன தேனே, நான் நல்லா தான் இருக்கேன். நேற்று இந்த தாத்தாவால் ரெண்டு இளநிய குடிச்சு புட்டேன். அதான் தலை பாரமாக இருந்து ஒரே வலி பார்த்துக்க. இப்போ பரவாயில்ல, நேற்று ராத்திரியே நல்லாயிடுச்சு. நீலாதான் ஏதோ மாத்திரை கொடுத்தா, அதை போட்டதும் சரியாயிடுச்சு. அப்படியா பாட்டி? உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க பாட்டி. ஆமாம்மா, வயசானதுக்கப்புறம் நல்ல சாப்பாடாக இருந்தாலும் எந்த உணவாக இருந்தாலும் நம்ம வயசுக்கேற்ற மாதிரி தான் சாப்பிடணும். அது எனக்கு நேத்தே புரிஞ்சிருச்சு. நீங்கள் தான் எப்பவுமே ஹெல்த்தியாக சாப்பிடுவீங்களே, எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க பாட்டி, பிரச்சனை இல்லை. இல்லைம்மா, அளவுக்கு மிஞ்சினா அமுதமோ நஞ்சான். அது எனக்கு நேத்தே புரிஞ்சிருச்சு. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ஆ நாங்கள் சாப்பிட்டோம் பாட்டி. அப்புறம் பாட்டி, இந்த அர்ஜுன் அண்ணா உங்ககிட்ட ஏதோ கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க. என்னப்பா என்ன பேசணும்? நிரஞ்சன் கல்யாணத்தை பத்தியா? அதான் ஏதோ அவசர வேலையா ஊருக்கு போயிருக்கானே, அவன் வரட்டும்பா, பேசி முடிவு பண்ணிடலாம்.
ஐயோ பாட்டி, நான் அதை பற்றிலாம் பேச வரல. நான் ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்த்து கொஞ்சம் கேள்வி கேட்கலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் தான் பதில் சொல்வீங்களோ இல்லையோன்னு தெரியல.
என்னவா இருந்தாலும் கேளு தம்பி, நான் சொல்றேன்.
இல்லை பாட்டி, இந்த அரண்மனைக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குல்ல, அதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத தம்பி. இந்த விஷயத்தை இதோட விட்டுடு. இதை பத்தி பேசவும் வேணாம், யாரும் தெரிஞ்சுக்கவும் வேணாம். இதெல்லாம் எங்களோட போட்டோம். சின்ன பசங்க, இதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, விக்னேஷோட மர்டர் விஷயமா விசாரிச்சுட்டு இருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிரஞ்சனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் பாட்டி. இப்போ நிரஞ்சனுக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்னு அவன் லீவ் போட்டு போயிருக்கான். இப்போ இந்த வேலை பாதியிலே நிற்கிது. சரி, இதை பற்றி நம்மளாச்சும் விசாரிப்போன்னு தான் வந்தேன்.
அந்த பையன் சாவறதுக்கும் அந்த வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அதெல்லாம் ஏன்பா கேட்குறீங்க? நான் தான் ஏற்கனவே நிரஞ்சன் கிட்ட சொல்லிட்டேனே, இதை பற்றிலாம் இனிமே கேட்கக்கூடாதுன்னு. போங்க, போய் உங்க உங்க வேலையை பாருங்க.
பாட்டி,
இதை பற்றி இனிமே கேட்காதப்பா.
ச்சே, இவங்க கிட்ட விசாரிச்சாவது ஏதாவது தெரியும்னு பார்த்தா இவங்க என்னடானா இப்படி சொல்லிட்டு போறாங்க. என்னம்மா இது, பாட்டி கூட ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி அந்த வீட்டுலன்னா அவ்வளோ பெரிய ரகசியமா இருக்கு.
அதுதானே எனக்கும் தெரியல. பாட்டி சொல்லனா என்ன? எனக்கு ஒரு பாட்டி தான் இந்த கதையை சொன்னாங்கன்னு சொன்னல, அந்த பாட்டியை வேணா போய் மீட் பண்ணலாமா?
அந்த பாட்டியவா? அவங்க எங்க இருக்காங்க?
அவங்களும் இதே ஊரில் தானே இருக்காங்க. நீங்கள் வாங்க, நம்ம போய் அவங்கள பார்ப்போம்.
அப்போ போய் அவங்கள விசாரிக்கணுன்றியா?
ஆமாண்ணா, விசாரிச்சாதான் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வர முடியும். இதை இப்படியே நாள் கடத்திட்டே போனோன்னா நம்மளுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் போயிடும். அடுத்த உயிருக்கு ஆபத்து வர்றதுக்குள்ளே இந்த விஷயம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைனா எதிர்காலத்தில் போக போகிற உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியாது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இது உங்கள் வீட்டோட முடிஞ்சால் கூட பரவாயில்ல, இது ஊரெல்லாம் தொடரும். அதனால தான் நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. வாங்க, இன்றைக்கே போய் எல்லாத்தையும் விசாரிக்கலாம்.
சரிம்மா, நானும் உன் கூட வரேன். வீட்டில் சொல்லாத, நீ ஃபஸ்ட்டு போயிடு. நான் பேக் சைடு வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, அந்த பக்கம்லாம் நிற்கிறத பார்த்தா என்னதான் எல்லாம் திட்டுவாங்க. நான் வேணா தோட்டத்துக்கு வெளியில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் அந்த பக்கம் வந்துருங்க. நம்ம தோட்டத்தை தாண்டி தான் அந்த பாட்டி வீட்டுக்கு போகணும்.
சரி சரி, அப்போ நீ தோட்டத்துக்கு வெளியே வெயிட் பண்ணு, நான் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணா, வாங்க போவோம்.
அப்படி அந்த வீட்டில் என்னதான் இருக்கு? ஏன் எல்லாரும் இதெல்லாம் மறைக்கிறாங்க? அப்போ கண்டிப்பாக இங்கே இருக்கிற தாத்தாக்கும் பாட்டிக்கும் அந்த விஷயம்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க தான் சொல்லாமல் மறைக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், தேவையில்லாமல் நம்ம கிட்ட ஏன் மறைக்க போகிறாங்க? கண்டுபிடிக்கலாம். ஐயோ தாங்க முடியல, செம்ம ஸ்மெல் வருது.
அண்ணா என்னாச்சுண்ணா?
பேட் ஸ்மெல் வருதுமா.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்கண்ணா ப்ளீஸ்.
ம் சரி சரி.
பாட்டி பாட்டி.
யாரே?
அண்ணா, நான் சொன்ன பச்சை பாட்டி இவங்க தான்.
பச்சை பாட்டியா? பார்க்கறதுக்கு பச்சையா தெரியலையே, நல்லா கலரா தானே இருக்காங்க.
ஐயோ அண்ணா, அவங்க பச்சை கலரில் இருக்கிறதுனால பச்சை பாட்டி இல்லை, அவங்க பேர் பச்சையம்மா. அதனால நாங்கெல்லாம் பச்சை பாட்டி பச்சை பாட்டின்னு கூப்பிடுவோம்.
ஓ அப்படியா, சரி சரி. சரிம்மா, இங்கேருந்து வேற எங்கன்னா போய் பேசலாமா? என்னால் இங்கே வேற நிற்க முடியல, பயங்கர ஸ்மெல்லாக இருக்கு.
சரிண்ணே, நான் பாட்டிக்கிட்ட பேசிட்டேன். நம்ம அந்த பக்கம் இருக்கிற வீட்டில் உட்காந்து பேசலாம். அது எங்கள் சொந்தக்காரங்க வீடு தான்.
ம் சரி.
என்னடி வள்ளி பொண்ணு, என்ன தேடி இங்க வந்திருக்க போல.
ஆமாம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். ஆமா, உன் பின்னாடி நிக்கிறது யாரு?
பாட்டி, பெரிய வீட்டில் இருக்காங்கல்ல, அதான் ராகவன் ஐயா இருக்காரே, அவங்களோட தங்கச்சி சொப்னாம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட பையன் தான் இவர். இவர் பேர் அர்ஜுன்.
அப்படியா, சொப்னாவோட பையனா இவன்? பரவாயில்லையே, நல்ல ஆம்பளையா வளர்ந்துட்டு இருக்கானே.
பாட்டி, எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா, உங்க பாட்டியும் நானும் நெருங்கின தோழிங்க. அப்பெல்லாம் உங்க பாட்டி கூட பேசிக்கிட்டே அந்த வீட்லயே தான் கிடப்பேன். பொழுது போனாதான் என் வீட்டுக்கே நான் வருவேன்.
இப்போ ஏன் பாட்டி வரதில்ல?
வயசாயிடுச்சுலப்பா, அவ்வளோ தூரம் நடக்க முடியல. உன் பாட்டி நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காங்க பாட்டி. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க,
பாட்டி, அந்த பெரிய வீட்டில் இருக்க பின்னாடி இருக்க வீட்டை பற்றி நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கல்ல, அது இவருக்கு முழு விவரம் தெரியணுமா? அதை கேட்க தான் இங்கே வந்திருக்காரு. நீங்கள் கொஞ்சம் அதை பற்றி சொன்னீங்கன்னா அவங்க வீட்டில் நடந்ததுல விக்னேஷ்னு ஒரு பையனோட கொலை, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும் பாட்டி. ப்ளீஸ் பாட்டி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி சரி, அத பத்தி இங்க நின்னு பேச வேணாம். யாராவது கேட்டுட்டா பிரச்சனை ஆயிடும். வாங்க வாங்க, என் வீட்டுக்குள்ள போலாம்.
பாட்டி, வீட்டில் யாரும் இல்லையா?
யாரும் இல்லம்மா, வாங்க முதல்ல வீட்டுக்குள்ள போவோம். இங்க நின்னதை யாராவது பார்த்தாலே கேள்வியா கேட்டு கொன்னுடுவாங்க. வாங்க.
சரிங்க பாட்டி. அண்ணா வாங்க போவோம்.
ம், போகலாம்.